காலணா காலமன்படா காலண்ணா காரணம் படா கைரேஷ் சார் ராதா இருக்கு சார் வெள்ளைக்காலைக்கு பரிசீலித்து விடா அந்த பரிசீலி வாரி விலங்கி சிறப்பிட்டுக் கொண்டிருப்பவர்கள் வெற்றிகளும் சோழ வண்ண மணி உலக மனிதர்கள் நண்பர்கள் கீழே விளவு நாகராஜன் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் அந்த வெட்டி பரிசீனில் வழங்கி சிறப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் காவல்துறையினுடைய ஆய்வாளர் உரு சார் வழங்கி சிறப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் காவல்துறையினுடைய ஆய்வாளர் செந்தாமரை சார் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் எனக்கு கொஞ்சம் விரைவான வீரர்கள் மதுரை மாவட்டம் முத்தங்குடி ராயல் பரிவிச்சனுடைய உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவர்கள் காலை சாமி ார் தமிழன் படம் இறக்கப்பட்டுள்ள மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்கு சமயம் கடமை எடுக்கப்பட்டுள்ள மதுரை மாவட்டம் முத்தங்குடி சென்று கிருஷ்ணகோடார் ரயில் பயணிக்கிற உரிமையாளர் அவரது காலை அந்த காலைக்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்காக திரு கே ராமையா அவர்கள் திரு எஸ் ஆர்முகம் அவர்கள் திரு கே சந்திரன் அவர்கள் திரு என் பாலகிருஷ்ணன் அவர்கள்

பண்ணாதியா <sus> <sus> <sus>

கடுமையாக போராடிக்கொண்டிருக்கிறார் நேரங்கள் வெறுகொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசுத்தகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் ஒத்தங்குடி நாயல் ஓம் பரணிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகுமார் Ah மதுரை மாவட்டம் உத்தங்குடி வாயில் வரிவிக்கிறது உரிமையாளர் கிருஷ்ண கோடாரவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளம்பட்டி சாமக்காரன் குழு வீடுகளுக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீடுகளுக்கு பெருமை சேர்த்திடவா எங்க பாத்திரம் செய்யற கைதி உற்சாகப்படுத்துங்க கை மட்டுங்க சேர்த்து அறியுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க உற்சாகப்படுத்துங்க சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற hali மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கெند தனி சிறப்பை பெற்ற உத்தங்குடி வாளரும் பரனிச்சரோடு உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவர்களிலே ராஜ கம்பீரமான தோற்றோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிர்கின்ற தெ எங்க சிறப்பு பெறதாக வெற்றி கொண்ட ஜென் ராமாயண பலமரும் சேர்ந்து

பத்தொன்பதாம் ஆண்டு உச்சல விழாவினை முன்னிட்டு சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாக முதலாம் ஆண்டு வடமாற திருவிழாவில் தமையம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன மதுரை மாவட்ட உச்சங்குடி உரிமையாளர் கிருஷ்ணகிரார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன அந்த சாலையில கட்டாய முடிப்பை சூழலும் ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பொன்னமராவை ஒன்றியத்தை சேர்ந்த கள்ளம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கட்டமையான போட்டியில இந்த கட்டமையான போராட்டத்தில் பரிசுத்தவையில சிறப்பு பரிசீலை பெறுவதற்கு காலையா காலையர்களா காலையா காலையர்களா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரக இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை உள்நாடு மற்றும் வெளிநாடு மக்கள் காண்க விதமாக நேரடி ஒளிப்பதிவு செய்து டெலிகாஸ்ட் செய்து கொண்டிருக்கின்ற பி கே மீடியா நிறுவனத்தார்கள் பிரதமரின் கலைக்கூடம் இருப்பிடம் காலையார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன நாட்டின் உரிமையாளர்களே மாறுபடி வீரர்களே காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றின காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திருக்கின்றார் ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரன ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு மற்றும் பரிணாம தெய்வங்களுடைய பத்தொன்பதாம் ஆண்டு உச்சர விழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக சிறப்பான மொழிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாதிரி முதலாம் ஆண்டு விடமாறு திருவிழாவில் தற்சமயம் களம் எடுக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட ஒட்டங்குடி ராயம் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகுணார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் எடுக்கப்பட்டு விளையாடி அந்த காலையினை கட்டாய முடிஞ்சே தெரியும் நிறைய பேசத்தோடு விளையாடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளம்பட்டி சாவக்காரங்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகுதி சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா மதுரை மாவட்டம் உத்தம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா இந்த மோதலுக்கு சிறப்பு பரிசாக வெட்டிக்குளத்தை சேர்ந்த எம் செல்வம் வெற்றி குளத்தை ஒன்று வெற்றி குளத்தை செல்வம் ஒன்று வெற்றி குளத்தை சேர்ந்த கனரேசன் அம்மன் சர்ம ஐநூத்தி ஒன்று வெற்றி குளத்தை சிங்கப்பூர் இளைஞர்கள் சர்ம ஒன்று அல்ல இருந்தி ஒன்று அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொழிலையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காலே வீரர்களும் சிறப்பான விருக மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு போட்டி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பைப் பெற்ற ஒட்டன்குடி ராலே ஓ மலேஷ்வருடைய உரிமையால கிருஷ்ணகோணார்வர்களது காளே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வடமட காப்பாற்றவை அடிக்கொண்டிருக்க நினைக்க அடுத்த மேலே காளை

அந்த காலையினை கட்டாயம் ஒரே திருவோம் விளையாடிக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனி பெற்ற கள்ளம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தமிழை சிறப்பு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீடுகள் சிறப்பான காலையாக்க வீரர்களா காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பாக வருக இதனைத் தொடர்ந்து அடுப்பு சுட்டி நிகழ்ச்சிகளை ஆடுதலத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புது மாயாண்டி சேர்வு காலை அந்த காலையை எதிர்த்துவதற்காக மணியங்குடி மாடுகவிக்கும் பருமசாமிக்கு வீடுக தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும் ஒரு கேட்டுக் கொள்கின்றோம் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கலந்து கொண்டிருக்கின்றன பரிசு தங்கிகரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தி எங்க பாத்திரம் உற்சாகப்படுத்த மாற்றின் உரிமையான சிலே மாணபதி வீரர்களே காலை களம் தாண்ட பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்ற காளை களம் காண்டபட்டு 10 நிமிடங்கள் நடை ஓட்டம் என்று திருமகட்சியோடு திருப்பிபடுத்திக் கிரின்றார் 10 நிமிடங்கள் நடை தனக்கு தானே நிரแหนா ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலமறக்கப் போட்ட விளையாடிக் கொண்டிருckte காளை மதுரை மாவட்டம் உட்டங்குறி நாயகம் கோம்பரிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலமறக்கப் போட்ட விளையாடிக் கொண்டிருக்கிறது அந்த காளைን எப்படியும் புடிச்சு பரிசுத்தகை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் வென்று செல்வோம் புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாலைக்காரன் குழு வீரர்களும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீடுகளும் சிறப்பான வீடுகள் சிறப்பான காலையா திப்பு மிக்க வீடுகளா காலைக்கு காலையில் உரிமையானது கிறிஸ்டோலார் அவர்கள் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காலையில் நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற கள்ளம்பட்டி சாவக்காரம் கொண்ட வீரர்களின் ஏக்கமா ஊக்கமா இல்ல ஏக்கமா இல்ல வெட்டிக்குளம் சோழ வந்தான் கிராம பொதுமக்கள் மண்ணின் மைந்தர்கள் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் வடமந்திரத்தினுடைய ஆக்கமா என பொறுத்து இருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்து இருந்து யார் என்று பொறுத்து இருந்து கை கட்டுங்கள் சீட்டி அடியுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் சமயத்திலே ஆட கலத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலமரக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற ஹாலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் உரிமையாளர் கிருஷ்ணகுணார் அவர்களது காலில் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலமரக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன சிறப்பு மிக்க காலையா துடிப்பு மிக்க வீரர்களா அப்ப வாழ விட்டு ஒரு ஆள் காலையா கால இயர்களா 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 காலையா வீரர்கள் வெட்டிப்பட்டு வாரிக்கப்படுகின்றது கள்ளம்பட்டி சாகக்காரன் குழு வீரர்கள் வெட்டிப்பட்டு வாரிக்கப்படுகின்றது சிறப்பாக விளையாடிய உத்தங்குடி ராயங்கோம் பரிசலோடு உரிமையாளர் மாற்றினோடு உரிமையாளர்களுக்கு மனமான நிலையான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்